கௌரவ விருந்தினர்களை சிறப்பு செய்யும் நிகழ்வு நமது முன்னாள் மாணவர்கள் ஒருவொருவருக்கும் நமது கல்லூரியின் நிர்வாகத்தினர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள் முதலில் காமர்ஸ் மிஸ்டர் கே பி கே ஸ்ரீராம் மேனேஜிங் பார்ட்னர் लवली आरोमेटिक्स tirupattur अड़ते हिस्ट्री डॉक्टर पी त्यागराजन असोसिएट प्रोफेसर डिपार्टमेंट ऑफ हिस्ट्री एसपी ஸ்டாப் வந்து சரிங்க பண்ணுறது శాస్త్ర యూనివర్సిటీ శస్త్రాసి తూర్ అజి డాక్టర్ ఆర్ కేర్ అక్వాజికల్ ప్రైవేట్ లిమిటెడ్ చెైక్ో మైక్రోబయాలజీ డాక్టర్ ఎస్ సుధాకర్ புரொபர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி மனோன்மணியம் சுந்தரனா யூனிவர்சிட்டி திருநெல்வேலி தமிழ் மிஸ்டர் தமிழரசன் அசிஸ்டன் ப்ரொபஸர் இன் தமிழ் ஐய நாடார் ஜானகி அம்மாள் காலேஜ் சிவகாசி காமர்ஸ் எஸ் ஹரி ஸ்ரீராம் சேல்ஸ் ஆபிசர் क्रेडिट कार्ड हफ्सी बैंक चेन्नई नेक्स्ट तमिल प्रोफेसर के रवि हेड एंड असोसिएट प्रोफेसर डिपार्टमेंट ऑफ तमिल गवर्नमेंट आर्ट्स एंड साइंस कॉलेज टी विलिपुतूर नेक्स्ट इकोनॉमिक्स डॉक्टर एस जाबर हसन असिस्टेंट प्रोफेसर நியூ காலேஜ் சென்னை நெக்ஸ்ட் கெமிஸ்ட்ரி புரோபசர் டாக்டர் ஏ சண்முக சுந்தரம் பார்மர் ஹெட் அண்ட் டிபார்ட்மெண்ட் கெமிஸ்ட்ரி அண்ட் எஸ்எப் டைரக்டர் வீக சென்எஸ் காலேஜ் விருதுநகர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மிஸ்டர் அருள் பாலசுப்ரமணியன் குவாலிட்டி தயாரம் பெங்களூர் நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் மிஸ்டர் ஏ நாகராஜன் மேனேஜர் இ சென்னை

नेक्स्ट मैथमेटिक्स मिस्टर ए मुरली सुपरंडॉप जीएसटी तिरुनेलवेली सब कमिश्नर तिरुनेलवेली नेक्स्ट पार्टनी मिस्टर आर चंद्रशेखर पीए जनरल टू कलेक्टर मदुरई डिस्ट्रिक्ट நெக்ஸ்ட் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் மிஸ்டர் என் சுகுமார் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் அனில் ஃபுட்ஸ் அண்ட் திண்டுக்கல் நெக்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மிஸ்டர் என் கார்த்திகேயன் சீனியர் மேனேஜர் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் திருப்பத்தூர் நெக்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் வி வரதராஜன் மேனேஜிங் டைரக்டர் மேனேஜிங் டைரக்டர் ராஜலட்சுமி தால்மில் அய்யன் கோல்டு விருதுநகர் மிஸ் இங்கிலீஷ் மிஸ் எம் கலைச்செல்வி செல்லா மேரிஸ் காலேஜ் ஆப் எஜுகேஷன் சிவகிரி நெக்ஸ்ட் பிசிக்கல் எஜுகேஷன் மிஸ்டர் தீபக் தமிழ்நாடு பிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி சென்னை லாஸ்ட் ஒன் என்வரான்மெண்ட் சயின்ஸ் மிஸ் ஜி ராஜலட்சுமி பிரெஞ்ச் போஸ்ட் மாஸ்டர் திருச்செந்தூர் சப்டிவிஷன் திருச்செந்தூர் கீழே அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்களையும் மேடை அழைக்கிறோம் திரு கே ராமதாஸ் எம்காம் காமர்ஸ் துறையைச் சேர்ந்த திரு கே ராமதாஸ் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் என் நாகராஜன் சார் காமஸ் துறையைச் சார்ந்த என் நாகராஜன் சார் அவரை தொடர்ந்து மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் என் நாகராஜன் சார் டாக்டர் ஏ மகேசன் காமஸ்துறையை சார்ந்த டாக்டர் ஏ ஏ மகேசன் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் பி சுந்தரபாண்டியன் காமஸ்துறையை சார்ந்த டாக்டர் பி சுந்தரபாண்டியன் ஐயா அவர்களையும் சிறப்பு பரிசு பெறுவதற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் பி அனந்தசயனம் துறையை சார்ந்த டாக்டர் பி அனந்தசயனம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் எம் ஜெயக்குமார் பாட்டனி துறையை சார்ந்த டாக்டர் எம் ஜெயக்குமார் அவர்களை சிறப்பு பரிசு பெறுவதற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் எம் ஜெயக்குமார் டாக்டர் கே ராஜரத்தினம் பாட்டனி துறையைச் சேர்ந்த டாக்டர் கே ராஜரத்தினம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் எஸ் சேகர் சுப்பிரமணியன் பிபிஏ துறையை சார்ந்த டாக்டர் எஸ் சேகர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் காண்பதற்கு அருமையான ஒரு காட்சி மிஸ்டர் ஜி முரளிதரன் பிபிஏ துறையை சார்ந்த மிஸ்டர் ஜி முரளிதரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் டாக்டர் ஏ சண்முகசுந்தரம் கெமிஸ்ட்ரி துறையைச் சார்ந்த டாக்டர் ஏ சண்முகசுந்தரம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் கெமிஸ்ட்ரி துறையைச் சார்ந்த திரு எஸ் கனகவேல் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம் கெமிஸ்ட்ரி துறையை சார்ந்த திரு எஸ் கனகவேல் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் டாக்டர் டி ராமச்சந்திரமூர்த்தி கெமிஸ்ட்ரி துறையைச் சேர்ந்த டாக்டர் டி ராமச்சந்திரமூர்த்தி ஐயா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அன்னாரை தொடர்ந்து கெமிஸ்ட்ரி துறையை சேர்ந்த திரு எம் ராஜா குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்க கெமிஸ்ட்ரி துறையைச் சேர்ந்த திரு எம் ராஜா குமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அடுத்தபடியாக கெமிஸ்ட்ரி துறையை சேர்ந்த டாக்டர் ஆர் பூமிநாதன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் கெமிஸ்ட்ரி துறையைச் சேர்ந்த டாக்டர் ஆர் பூமிநாதன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அடுத்தபடியாக டாக்டர் வி குமரேசன் மேக்ஸ் டிபார்ட்மெண்டை சேர்ந்த டாக்டர் வி குமரேசன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அன்னாரை தொடர்ந்து மிஸ்டர் டி என் சுரேஷ் பிசிக்ஸ் துறையைச் சேர்ந்த மிஸ்டர் டி என் சுரேஷ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் துறையைச் சேர்ந்த மிஸ்டர் டி என் சுரேஷ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் திரு தேவதாஸ் பணியாற்றிய திரு தேவதாசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் அவர்களை தொடர்ந்து மிஸ்டர் பி ஜெயப்பிரகாசம் ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆக பணியாற்றிய மிஸ்டர் பி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுறார்கள் அவரைத் தொடர்ந்து மிஸ்டர் கே ராஜேந்திரன் ஜூனியர் அசிஸ்டண்டாக பணியாற்றிய மிஸ்டர் கே ராஜேந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கலாம்

இல்ல <laughs> <laughs> பரிசு தந்தமைக்கும் பரிசு பெற்றமைக்கும் நன்றிகள்